ரத்தம், இயேசு ரத்தம் ஜெயம், இயேசு ரத்தம் ஜெயம்.
அந்த வீடு, வீடு, வீடு.
இயேசு ரத்தம் ஜெயம், இயேசு ரத்தம் ஜெயம், இயேசு ரத்தம். வாங்கம்மா, வாங்க, வாங்க, வாங்க.
இயேசு ரத்தம் சொல்லிட்டே நடங்க.
இயேசு ரத்தம் ஜெயம், இயேசு ரத்தம் ஜெயம், இயேசு ரத்தம் ஜெயம்.
சொல்லுங்கம்மா, அப்படியே வாங்க. வராங்களா? அப்படியே கையை தூக்கிட்டு வாங்க. இயேசு ரத்தம்.
உங்க கையை தூக்கிக்கோங்கம்மா.
இயேசு ரத்தம், இயேசு ரத்தம், இயேசு ரத்தம், இயேசு ரத்தம். வாங்க. நிமிர்ந்து தானே வரீங்க? நிமிர்ந்து தானே வரீங்க? இயேசு ரத்தம், இயேசு ரத்தம், இயேசு ரத்தம், நீ கலக்கல. ரத்தத்தின் வல்லமை, ரத்தத்தின் வல்லமை. சரி, வந்துட்டாங்களா பக்கத்துல? சரி, அம்மா, சரி, கேட்குறேன். அம்மா, உங்க பேர் என்ன பேரு?
கோமதி.
கோமதி. உங்களுக்கு வயசு என்ன?
60.
சரி, இருக்கட்டும். சரி, இது எந்த ஊரு?
ஏலங்குளம்.
ஏலங்குளம். உங்க உடம்புல என்ன பிரச்சனை இருந்தது?
என் உடம்புல எல்லாம் சதனமெல்லாம் நோயாக தான் தெரிஞ்சிச்சு.
சரிம்மா, என்னென்ன பிரச்சனை இருந்தது ஒவ்வொன்று நீங்க எங்கிட்ட சொன்னதை மட்டும் சொன்னா போதும்.
தலைவலி.
தலைவலி, அடுத்து?
காதடைப்பு.
காதடைப்பு.
இந்த நெஞ்சு கரிப்பு.
சரி.
மாதிரி இந்த கால் கை உளைச்சல்.
சரி.
நிமிர்ந்து நடந்து போக முடியாது.
அப்ப எப்படி நடப்பீங்க?
கம்பூனி தான் போவேன்.
கம்பூனி. யா, கம்பூனி தான் நடப்பீங்க. கம்பூனும் போது நிமிர்ந்து நடப்பீங்களா, குனிஞ்சு நடப்பீங்களா?
குனிஞ்சு நடந்துக்கிட்டு.
குனிஞ்சு அடுத்து என்ன செய்வீங்க?
நிமிர்ந்து பிடிப்பேன்.
செவரை? செவரை பிடிச்சி நடப்பீங்க.
நடப்பேன்.
சரி, அப்போ கம்பூனி நடப்பீங்க, குனிஞ்சு தான் நடப்பீங்க. செவரத்தை பிடிச்சி நடக்கும்போது சொல்லுங்க.
செவத்தை பொத்தியும் போவேன்.
செவத்தை பிடிச்சு போங்க.
என் மக சத்தம் போடுவா.
சரி, நாங்க சொன்னதை மட்டும் சொல்லுங்கம்மா. அதாவது கம்பூனி நடப்பீங்க, குனிஞ்சு நடப்பீங்க, அடுத்து செவத்தை பிடிச்சி நடப்பீங்க.
நடப்பேன்.
இப்ப நாங்க என்ன விஷயம் ஜெபம் பண்ணோம்ல, அப்ப என்ன நடந்தது?
அப்போ இந்த உடம்புல சதனத்துக்குள்ள இப்படி ஒரு மாதிரி குலுக்கல் மாதிரி.
சரி, அடுத்து இப்ப தலைவலி இருக்கா?
இல்லை.
இல்ல. அப்போ இப்ப நெஞ்சு வலி இருக்கா?
இல்லை.
இல்ல. அப்போ இப்ப முட்டு வலி இருக்கா?
நடந்து பார்த்தா இப்போ தெரியும்.
நடந்து பார்த்தீங்கல்ல, அப்ப வலி இருந்துச்சா? இல்ல. இப்ப முத கம்பு ஊனி தானே நடப்பீங்க. இப்ப கம்பு ஊனி நடந்தீங்களா, கம்பு ஊனாம நடந்தீங்களா?
கம்பு ஊனாம.
கம்பு ஊனாம நடந்தீங்க. இப்ப முத குனிஞ்சு தானே நடப்பீங்க. இப்ப நிமிர்ந்து நடக்கிறீங்களா, குனிஞ்சு நடக்கிறீங்களா?
நிமிர்ந்து தான் நடந்தேன்.
நிமிர்ந்து நடந்தீங்க. அப்போ உங்க உடம்புல ஏதோ படபடப்பு மாதிரி கிடுகிடுன்னு ஆட்டுச்சுன்னு சொன்னீங்களே, அது இயேசு உங்க உடம்புக்குள்ள போனதுக்கு அடையாளம்.
சரி.
இயேசு உங்களுக்கு உடம்புக்குள்ள போனதுக்கு அடையாளம். இப்போ நீங்க நிமிர்ந்து நடக்கிறதுக்கும் தலைவலி இல்ல, காது கேட்குது, நெஞ்சு வலி இல்ல, முட்டி வலி இல்ல, குனிஞ்சு கம்பூனி எத்தனை மாசம் நடந்தீங்க?
ஒரு 6 மாசம்.
6 மாசமா கம்பூனி குனிஞ்சு நடக்கிறீங்க. இப்ப நிமிர்ந்து நடக்கிறீங்க, கம்பு இல்லாம நடக்கிறீங்க. இதெல்லாம் யாரு கொடுத்த சுகம்?
ஆண்டவர்.
ஏசப்பா. அப்படி கை தூக்கி சொல்லுங்க.
ஏசப்பா.
அப்படி ஏசப்பா சுகம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.
சரி, அப்படி இருங்க ஐயா. நீங்க இது இங்க பக்கத்துல இருங்க. இது யாருங்க ஐயா?
இது மனைவி.
மனைவி. சரி, உங்க பேர் என்னங்கய்யா?
என் பேர், பழைய பேர் பண்டாரம். செல்வராஜன் விட்ட பேர், இதை வாடிக்கை கூப்பிட மாட்டாங்க.
விடுங்க, விடுங்க. உங்க வயசு என்ன?
என் வயசு 85.
85. சரி, இது உங்க மனைவி.
மனைவி.
அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்தது?
பிரச்சனை இருந்ததுன்னா கால் வலி, அடுத்த இடுப்பு வலி, அடுத்த இந்த தலைவலி, தலைவலி, அடுத்து என்ன மாதிரி அடுத்த கால் நடக்கும்போது நடக்க மாட்டா, குனிஞ்சு நடப்பா.
குனிஞ்சுதான் நடப்பாங்க.
ஆமா, சில நேரம் நிமிர்ந்து நடப்பா. இப்படியா பல பொறுப்பு வை.
அதாவது நிமிர்ந்து நடக்கிற செவத்தை பிடிச்சு நடக்கும்போது நிமிருவாங்க.
ஆமா.
அப்போ
கம்பு ஊனினாலும் நிமிருவாங்க. கம்பு ஊனி வச்சா கொஞ்சம் நிமிர்ந்து பார்ப்பா. அது நடக்கும்போது குனிஞ்சு நடப்பாங்க.
பார்க்கும்போது நிமிர்ந்து பார்ப்பாங்க, நடக்கும்போது குனிஞ்சு நடப்பாங்க.
ஆமா. குனிஞ்சு நடப்பாங்க.
இப்ப எப்படி நடந்தாங்க?
இப்போ நடக்கும்போது குனிஞ்சு நிமிர்ந்து நடந்தாங்க. இப்போ நீங்க நடந்து பார்த்தா தெரியும். நீங்க
இப்ப இருங்க, இருங்க, இருங்க. நீங்க பார்க்கலையா? இவ்வளவு நேரம் பார்த்தீங்கல்ல? கம்பு இல்லாம நடந்தாங்களா, கம்போட நடந்தாங்களா?
கம்பு இல்லாம தாங்க நடந்தாங்க.
நடந்தாங்க. அப்போ என்ன அர்த்தம்? கம்பு இல்லாம நடக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சிருக்காரு. முத குனிஞ்சு நடந்தாங்கன்னு சொன்னீங்களே, இப்ப கம்பு இல்லாம நிமிர்ந்து நடந்தாங்களா, குனிஞ்சு நடந்தாங்களா?
ஆமா, ஆண்டவர் அற்புதம் இருக்கு.
அதை இருக்கட்டும், நீங்க நடந்து சொல்லுங்க. அவங்க நிமிர்ந்து நடந்தாங்களா, குனிஞ்சு நடந்தாங்களா?
நிமிர்ந்து நடந்தாங்க.
அப்போ இயேசு தொட்டுட்டார் நம்புறீங்களா?
நான் நம்புறேன்.
நம்புறேன். அப்போ ஏசப்பா, இப்படி கை தூக்கி காமிங்க.
ஏசப்பா, என் மனைவிக்கு கொடுத்த சுகத்துக்காக நன்றி.
என் மனைவிக்கு நீர் கொடுத்த சுகத்துக்காக நன்றி. தலைவலியை மாற்றினதுக்கு நன்றி.
வலியை மாத்தினதுக்காக நன்றி.
நெஞ்சு வலியை மாத்தினதுக்கு நன்றி.
நெஞ்சு வலியை மாத்தினதுக்காக நன்றி.
கால் வலியை மாத்தினதுக்கு நன்றி.
கால் வலி மாத்தினதுக்காக நன்றி.
கூனை நிமித்தினதுக்கு நன்றி.
கூனை நிமிர்த்தி நடந்ததுக்காக நன்றி.
இயேசுவே ஸ்தோத்திரம்.
இயேசுவே ஸ்தோத்திரம்.
ஆமென், நன்றி அம்மா. இப்ப நீங்க எந்திரிச்சு லேசா அப்படியே முத நடந்தாங்களா, அதை எடுத்துக்கொள்ளப்பா. ரைட், அது போதும். அப்போ இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, பிதா குமார பரிசுத்த நாமத்தில் ஆண்டவரே, நாங்கள் இவர்களை